நேத்து கூட தங்கிட்டு போனாங்க ஒருத்தர் வந்து.
நேற்று வந்து தங்கிட்டு போனாங்களா?
ஆமாங்க.
ஓ, அப்போ கராக்கி படுக்குது.
ஏய், யார பத்தி சொல்ற?
ஏய்
வீட்டுக்கு அடக்கமான பொண்ணுடா நானு.
சப்ப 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 மாடி சப்ப.
ஏய், ஒத்த வாங்குவேன். ஏய், எதுக்கு?
ம் ஊ சொல்றியா பாப்பா?
ஐயோ
ஊ சொல்றியா? காதுல ஏத்தி அப்படியே. ஏய் ஊ சொல்றியா பாப்பா? உம்மளம்
ஐயோ,
உணம் போக மாட்டான், போறவனே உண மாட்டான்.
ஏய், இங்க வாங்க.
ரொம்ப டென்ஷன் பத்திர மச்சான் நீ.
ஆமா, அந்த பொண்ணை பார்த்து என்ன பாட்டு பாடின?
ஊ சொல்றியா பாப்பா?
ஐயோ, நான் கேட்டா உடனே போயிடாங்க. என் மாதிரி செப்பிடாங்க. இன்னொரு பாரு.
ஊ சொல்றியா பாப்பா?
சரி, அப்படியே உன் விருப்பப்படியா ஊ சொல்லிட்டா என்ன பண்ணுவ நீ?
பின்னாடி கைனி வெளில ஒண்ணுக்கு தான் போவேன்.
உனக்கு ஒரு சரியான வேலை இருக்கிறது.
என்ன வேலை?
என்ன வேலை தெரியுமா?
ஏய் யா சொல்ற பாடு.
அவள் யார், எந்த நாடு?
ஏய் சுப்பராயா, சூத்து அத்துருவன் என்ன நடிக்கிற? அந்த மாமா மாம்போட்டு கோயில பொறி வெட்டமா கம்முன்னு இருக்கணும். வலிக்கு போறாரு மீச.
நீ சொல்லிய. அவள் யார், எந்த நாடு, அவள் பெயர் என்ன?
யா நாடு என்ன
போய் கேள்றா.
உட்காருங்க உட்காருங்க. ஆமா வாயா, அமருவாய் ஐயா.
ஏய்,
ஏ ஏ ஏ ஏ அமருங்க.
போய் கேள்றா.
கண்ணி பாப்பா,
டேய், யார பார்த்து பாப்பான்னு அட அற பொட்ட உன்னை வெண்டைக்காய் புடுற மாதிரி புட்டு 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 தள்ளுவேன், தெரிஞ்சுக்கோ.
நான் அரை போட்டா, நான் அரை போட்டேன்னா நீ முழு போட்ட.
ஏய், போடுற மாதிரி புட்டு புட்டு தள்ளுவேன்.
வெண்டைக்கா புட்டு சும்மா வைக்காத.
என்ன பண்ண சொல்ற?
உம்மா ஆறு இன்னைக்கு லோடு ஏத்து.
ஏத்துறேன்.
உம்மா சொன்ன வெண்டைக்காய் தாங்க மாட்டே.
டேய், அம்மா பொல்லாதவ, நீ தாங்க மாட்ட.
அதுல முக்கியமான ஆளு நானு. மூக்குல பூரா விட்டுடுவேன். இந்த பொற்றாபுர குளக்கரையிலே
ஆ
அனுதினம் உடல் பயிற்சி செய்வது வழக்கம்.
அப்படியா?
சிரிக்காத உம்மா சூத்து வாயிலா பேசிட்டு தானே இருக்கிறேன். என்ன நடிப்ப சொல்லு பார்க்கலாம். ஏ ஏ ஏ ஏ அடாடாடாடா, அலராதி அன்னமி, அழகு சின்னமி, உன்னை அடைய வேண்டும் என்பது எங்கள் நெடுநாள் எண்ணமே.
ஆ ஐயோ, எனக்கு இல்லடா அது முடியாது.
ஏய் வாம்மா, பட்டுக்க வா.
நோ நோ.
வர்றிய மண்ணு சாப்பிட்ற மனுஷன் நாங்கனா சாப்பிடுறோம்.
ஐயோ, நான் மண்ணு கூட சாப்பிட, நீ சாப்பிடாத, வேணாம்.
வாடி, Only only kiss me, உம்மா ஒரு டச் மீ.
No kiss me, no touch me, முடியாது.
வர முடியுமா முடியாதா? உன் பயிர் என்ன?
என் பயிர் ஐயாயிரம் ஐம்பதுங்க, ஐம்பது.
ஐயாரு கேட்டுக்கடா. டே ஒன்பது.
ஏய், நானா ஒன்பது?
உன்னை கேட்பனா என்ன இது புலி வாயிலிருந்து மூலிகை காத்து சுவாசிக்கிறேன்.
என்ன பார்த்தா ஒன்பது பேரை தெத்து.
சிரிக்காத செத்துடுமுண்டா பாடு. நான்
கேளு போ.
அழகான சிலை, இப்பேற்பட்ட சிலையை பார்த்ததே கிடையாது.
ஆ ஐயோ
இந்த சிலையை செதுக்கிய ஒளி அது எப்பேற்பட்ட ஒளியாக இருக்கும்?
அது சிறிய ஒளியாகத்தான் இருக்கும்.
அது ஒளி இருக்கிறவன் பேசணும். நீ ஒளி இல்லாத ஆளு
ஏய்
கட்டி அணைத்த ஒரே ஒரு முத்தம்.
நோ,
ஏய் உம்மள உன் பேர் என்ன?
முடியாது.
பேரை சொல்லுடியே.
டேய் சொல்ல முடியாதுடா.
டேயா அம்மாள, ஏய் அம்மா பேர் என்னடியே?
ஏய் போடா டால்டா.
டால்டாவா?
டேய் என் ஊர பேரை கேட்டு நீ என்ன வேறா அப்படி?
அடிங்கம்மா, மாடு சனிக்கு வருதுன்னு பாக்குறேன். செல்லமே, கோவம் இருக்கிற இடத்துலதான் குணம் இருக்குதுன்னு.
ஐயோ
ஐயோ
பார்க்கும்போது தெரியுது.
பாத்தியா?
யாருடா அவன்?
எவன் ஊமை இருக்கோ எப்படி சேமியா காசுகிறாள் பாத்தியா?
யார் இந்த காட்டு பண்ணி?
நம்ம எங்க ஐயா யார் தெரியுமா?
யாருடா அவன்?
அவர் ஒரு பொட்ட ரவுடி,
டேய்
பேட்டா ரவுடி. எவ்வளவு ஒரு சிம்மாசனத்துல எவ்வளவு ஒரு ஏய் அங்கிருந்து வரோம் தொடர்ந்து தான் ஆடுகிறோம். சிரிப்பு வேற பார்த்தா எவ்வளவு கொழு கொழுன்னு உட்காந்துக்கிறார் பாத்தியா? இவ்வளவு கொழு கொழுன்னு இருக்கிறாரு.
யா என்னடா சாப்பிடுறாரு?
அவர் வயிற்றுக்கு என்ன சாப்பிடுறா? அவர் பீ தோன்றா. நேஷனல் கடை பிரியாணி சோர், வந்தவாசி நேஷனல் கடை பிரியாணி சோர்.
நீ தான் எடுத்து போட்டியாமே? வந்துட்டு போயிட்டு நீ.
ஏய் இறுதியாக கேட்கிறேன்,
ஏலே
நானும் இறுதியாக சொல்லின்னு சொல்ல முடியாது.
நாங்க ஆசைப்பட்டதை அடையாத விட மாட்டோம்.
ஆ
அவன் ஒரு ரெண்டு நாளைக்கு, நான் ஒரு ரெண்டு நாளைக்கு வா.
மீதி ஒரு நாள்
தப்படி அடிக்கிறான், நான் அவங்ககிட்ட போய் வா.
தோட்டப்பாட்ட வர அவனுக்கு
ஏய் சுகுமார்,
இவனை வச்சு அவனை பார்த்தனா ஓதிப்பான்.
நாங்க ஒரு
ஏண்டா இரும்புல இருந்து வந்து ஓதிப்பான் அவனை தெரிஞ்சுக்கோ.
என்னவோ யூடியூப்ல வந்து வைக்க போறேன். ஏய் முத்த தர முடியுமா முடியாதா?
எங்க மாமியார் தெரிஞ்சிச்சு.
இறுதியாக என்னைக்குல்ல
டேய் சொல்ல முடியாது போடா.
வாடா.
டேய் டேய் வாடா.
ஒரு பொட்டை சிரிக்கி போடான்னு கேக்குறான், அவளை தூக்கி போட்டு நக்காம கட்டி எனக்கு முத்தம் தர முடியாது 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 என்பது எனக்கு சரித்திரத்திலே கிடையாது.
கொடுக்க முடியாது முடியாது.
அடிக்கிற அடியில உங்க அம்மா கோவில் ஊர்லயே ஆரம்பிச்சு மூத்திரம் பேச்சுக்கணும்.
மீதிதா
காலையில போய் எங்க கோவில பஸ் ஸ்டாண்ட்ல பிரிஞ்சு காடு சொல்ல முடியாது முடியாது.
முடியாது முடியாது.
உன் அம்மால உன் பேரு, உன் அம்மால மூடி வாய, உன் வாய மூடு, வாய மூடு.
டேய் டேய் டேய்
உம்மால தாலி அறுத்த பசங்க நாங்க.
ஆ?
எத்தனை கம்பெனில அட்வான்ஸ் வாங்கி தாலி அறுத்த.
டேய் பேசலாமா அந்த பேச்சு நீ?
பேசக்கூடாதுங்க, பேசக்கூடாது, பேச வச்சுட்டாங்க.
ஆ? அவர் பேரை கேட்க சொன்ன கேட்டியா?
கேட்டேன்,
அவ சொன்னாலா?
சொல்லல.
அவர் பெயர் சொல்லவில்லை. இப்போது உன் பெயரை நான் கேட்க போகிறேன்.
நான் கூறுகிறேன். லோகிதாசா, லோகிதாசனா தேவத தேவதாசனா?
லோகிதாசன் என்ன ஹரிச்சந்திரன் நடக்குதுங்க. ஆமா, உன் பேர் என்ன?
யாப்பா
போறாவாய. பேர சொல்ற, உன் பேர் என்ன?
யாப்பா
போறாவாய. பேர சொல்ற, உன் பேர் என்ன?
யாப்பா.
போறாவாய.
நான் வாயை முட்டு சூத்தாயா சொல்லுவாங்க.
ஏண்டா அவ பேரை கேட்க சொன்னா அவளை அடிச்சுட்டு அடிச்சுட்டு வாயை மூடுனா பேரை எப்படி சொல்லுவா?
ஆண்டா
ஆண்டாமா ஒழுங்கா போய் கேளு.
நல்லா இருக்குதாடியே.
நல்லா இருக்குதுடா. அவன் குடுக்கறான், நீ வாங்குற.
இப்ப நான் கொடுக்கணும், உனக்கு வீங்கணும்.
என்னது?
அதுக்குத்தான் கேட்டுக்கிறேன்.
ஆ ஆ ஐயோ ஆ
கண்ணி கலையமுதி கற்கண்டி கற்கண்டி வா, என்னை கட்டிப்பிடி. அவனை எட்டினா ஓதி வா வாமா.
முடியாது.
நாங்க கெஞ்சறோம், நீ மிஞ்சற.
எங்க அம்மா திட்டு வாங்கடா டேய்.
டேய் வராங்க
உமாவை சேர்த்துக்கிட்டா பாத்துக்கிறோம்.
ஒத்த வாங்குவ தெரிஞ்சுக்கோ.
பாடி
முடியாது.
வாங்க.
வேலைக்கு ஆகாது.
இனி முதல் கொண்டு இந்த இடத்தில் உனக்கு வேலை கிடையாது. ஒரு வார விடுமுறை. போ, போய் கட்டுக்கோ.
மாமா டேய் தூர போடா. போடா போடா. மாமா தூர போடா. உன்னை யாரா கூப்பிட்டது இப்போ? மாமா
உண்மையாடா வேகமா போறான்டா.
மாமா
இருக்கிற சண்டை.
ஆ ரொம்ப குடும்பம் கூட்டு குடும்பத்தை சண்டை போடுறாங்க இதுல.
ஏய் மாமாவா?
உங்களுக்கு அதான் வேலை. நேற்று வந்தா பாரு, அதான் கூட்டு குடும்பம்.
யாரு
மாமா I love you மாமா,
மாமாவா?
I love you.
ஏ தகுட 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 தல்லானே. தகுட தகுட எப்படியா முண்டை ஐத்து தண்ணி கட்ட மாட்டு மாமான்னு கூப்பிட்டு இருக்கிறேன். இந்த பாடு கொடியா நின்னுங்கிறான்.
ஐயோ
போடா போயிடு விட்டுடு.
ஆ மாமா ஆஹா ஆமா மாமா.
கண்ணி முதல் முறையாக மாமான்னு கூப்பிட்டு இருக்கிறேன். அளவு கடந்த பாசம்.
ஆ
அடடடா, கம்பன் காணாத காவியமும் காலத்தில் எழுதாத ஓவியமும் தவமிருக்கும் முனிவர்கள் கூட உனது அழகை பார்த்த பிறகு துறவரத்தை வெறுத்து இல்லறத்தை நாடுவார்கள்.
காவியமும் ஓவியமும். ஆ
ஐயோ,
ஆ.
ஏற்பட்ட அழகி
மாமா
மச்சான் டென்ஷன் பார்த்தாத போட்டு
மாமா யார் மாமாவ?
அவங்க இருக்கிற வேலைக்கார பையன் ஆந்திராவுல லாரி ஓட்டிங்க வந்தான். எந்த இடத்துல
அந்த மாதிரி தாங்க.
போடா. கண்ணி, உனது கண்ணும் அழகு, உன் கண்ணில் இருக்கும் ஊளை அதை விட அழகு, உனது மூக்கு அழகு.
ஆ ஐயோ டேய்
சொல்றா சொல்றா சொல்றா
சொல்றா சொல்றா. உன் மூக்கில் இருக்கும் முப்பது நாள் சளி அதை விட அழகு, உனது பல்லு அழகு, உன் பல்லில் இருக்கும் ஊத்தை அதை விட அழகு.
ஏய் ஆ
அடடடா, வா, உன்னை பார்க்க பார்க்க அளவு கடந்த ஆசை எனக்கு.
அப்படியா?
செல்லுமே,
ஆ
நான் பார்த்துக்கிட்டேன் பாப்பா.
ஆ
அத்த மக உன்னை நினைச்ச
தாத்தா
ஐயோ
தாத்தா
டேய்
அல்லாத வயதினில
யார் தாத்தா? தாத்தா யார் தாத்தா நீங்க?
டேய், என்ன பார்த்தா தாத்தா மாதிரி தெரியுது.
யாருங்க நீங்க?
தாத்தா வேலையை பார்த்தா தண்ணி தெரியும் உனக்கு.
என்ன வேலை?
ஏய், ஆமாம், யார் நீ?
ஆ
எந்த நாடு?
உனது பெயர் என்ன? இந்த இடத்துல என்ன வேலை உனக்கு?
என்னங்க என்ன யாருன்னு கேட்கிறீங்க? நீங்க யார்? எந்த நாடு? உங்களுடைய பெயர் என்ன?
நான் யார் தெரியுமா? இதோ தருகிறது வா.
யாருங்க? ஆமா.
மகேந்திராபுரி நாடு.
இந்நாட்டு அமைச்சர்.
எனது பெயர் கருணாகம்.
ஐயோ, இந்நாட்டு அமைச்சரா? அமைச்சர் தெரியாக தவறாக பேசிவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் ஐயா.
மன்னித்து விட்டு மன்னித்து விட்டேன்.
ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம். இந்த பொற்றாமரை குளத்தில் பெண்களுக்கு மட்டும்தான் வேலை, ஆண்களுக்கு என்ன வேலை?
இங்குதான் எனக்கு தினந்தோறும் வேலை இருக்கிறது.
என்ன வேலை உங்களுக்கு?
இந்த பொற்றாமரை குளத்தில் நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து உடற்பயிற்சி எடுப்பது வழக்கம்.
அப்படியா?
இன்று உடற்பயிற்சி எடுத்து முடித்து விட்டேன்.
ஆ
ஆனால் எனக்கு தண்ணீர் தாக தாங்க முடியவில்லை.
ஐயோ
எங்கு தேடி பார்த்தாலும் தண்ணீர் கிடைக்கவில்லை. ஆமா, உன்னிடம் தண்ணீர் இருக்கா?
இருக்குங்க.
அப்படியா?
ஆமா வாங்க.
சீக்கிரம் கொடுக்க, தண்ணி தாங்க உயிர் போது எனக்கு. சீக்கிரம் தண்ணி கொடுங்க. வாங்க வாங்க வாங்க. கொடுங்க கொடுங்க கொடுங்க. ஆ போதுங்க போதுங்க.
என்னங்க தண்ணி தாகம் தீர்ந்து விட்டதா?
நாங்க மனசு நிம்மதியா இருக்கு. சேர்த்து விட்டுருங்க. ம்,
எனக்காக என் அண்ணன் வீட்டில் காத்து கொண்டிருப்பார்.
யாரு?
என் அண்ணன் எனக்காக வீட்டில் காத்து கொண்டிருப்பார். நான் சென்று வருகிறேன்.
ஏய் கண்ணு, வா இப்படி.
சொல்லுங்க.
நீண்ட நேரமாக இந்த பொற்றாமரை குளத்தில் தண்ணீர் தாகத்தோடு தவித்துக் கொண்டிருந்தேன்.
ஆ
தகுந்த நேரத்தில் தண்ணீர் கொடுத்து எனது தாகத்தை ஏற்றித்து விட்டாய்.
அப்படியா?
தண்ணீர் கொடுத்தாய், தாகம் தீர்ந்து விட்டது.
ஆனால்
ஆனால்
உனது பெயரை கேட்க
மறந்து விட்டேனே.
என்னங்க, என்னுடைய பெயர் தாங்க சுகந்தி.
எக்ஸலண்ட்.
Beautiful name
Suganthi, அழகான பெயர்
சுக பிளஸ் இந்தி சுகந்தி, தண்ணீர் கொடுத்தாய், தாகம் தீர்ந்து விட்டது.
சுகந்தி. ஆனால்
ஆனால் பார்த்தவுடனேயே
உன்னை பார்த்த உடனே
எனக்கு
உனக்கு
உன் மீது அளவில் ஆசை வந்து விட்டது.
ஐயா போதுங்க. நீங்கள் யார்? நீங்களோ ஒரு கோபுரம், நானோ ஒரு குப்பை மேடு.
அப்படியா?
ஒரு கோபுரமும் ஒரு குப்பை மேடும் ஏறி வைத்தால் கூட எட்டாதுங்க.
அப்படியா?
ஆமாங்க.
குப்பை மேடாக இருந்தாலும் பூத்து குலுங்கும் புதுமலர் சென்றாக காட்சி அளிக்கிறாயே.
ஆ
ஆஹா,
இந்த உலகத்தில் எத்தனையோ பெண்களை பார்த்திருக்கிறேன்,
ஐயோ
ஆனால்
இப்படி பேரடுக்கு படுத்த பெண்
உன்னை இதுவரை நான்
என்னங்க, நானும் உள்ள திட்டி ஆம்பளை பாத்துக்கிறேன். நேத்து கூட எங்க வீட்டுக்கார பார்த்தேன். ஆனா உன்னை மாதிரி ஆம்பளை இப்பதான் நான் பாக்குறேனே.
படியா கட்டெடுத்து ஒரே ஒரு முத்தம் தர முடியுமா?
ஆ கொடுக்க முடியாது, முடியாது.
கொடுக்க முடியாதென்றால்
உன்னை விட போவது கிடையாது.
ஆ
சுகந்தி,
இந்த நேரத்தில் உன்னை பார்க்கும்போது எப்படி காட்சி சுகந்தி?
செலுக்கிறாய்.
அடி கோகில வாணி வந்திட பெண்ணே.
ஐயோ வேணாங்க. அம்மா.
ஏய்,
ஏய்.
அம்மா, அட பாவி, காப்பாத்துங்க.